சிம்ம ராசி ஒரு ஜாதகர் அவதாரம் செய்து அவர் சதுர்த்தி அமாவாசையகத்தில் பிறந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடம் சஸ்த கேந்திரத்தில் ராகு பகவான் அதி உச்சம் பெற்று விருச்சிகத்தில் புஷ்கர நவாம்சம் பெற்று குருசாரம் விசாகம் 4ஆம் சாரம் பெற்ற ராகு பகவான் அவர் ரிஷப லக்கணமாகி 8 கூடிய குருசாரம் பெற்று விரதராஜ்யத்தில் அமையப்பெற்ற ஜாதகருக்கு அம்சா கட்டத்தில் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் கால நிர்ணயத்தை பண்ணக்கூடிய குரு பகவான் வக்கரத்தில் அமைந்திருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு இந்த சனீஸ்வர பகவான் பண நிர்ணயத்தை தரக்கூடியவர். அவருடைய சுக்கிர பகவான் இணையும்போது பணக்கூட்டணியாக வருகிறார். அவர்களுக்கு இகோலோக ஆசைகளை தீர்த்து வைப்பவர். முற்பிறவியில் உள்ள ஆசை அபிலாசைகளை தீர்த்து வைப்பவர் பார்த்த ராகு இப்பிறவியில் அந்த 12 கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்தில் உட்கார்கின்றார். அவர் ரிஷபலக்கணத்துக்கு 7ஆம் இடம் என்று சொல்வது அபிலாசைகள், பேராசைகள், பெரும் பணத்தை குவிக்கக்கூடிய இடம், திருமண பந்தங்களை குவிக்கக்கூடிய இடம், மனைவி கணவன்மார் குவிக்கக்கூடிய இடம், விருச்சிகம் பாதாள வீடு அல்லவா? இது மறைமுக ரகசியங்கள், இகபொருள் பூலோக மறைமுக வருமானத்தையும் புதையல் வருமானத்தையும் அடுக்கடுக்கான திட்டுத்திட்டான கோடி கோடியான ஸ்திரச்சொத்து வருமானத்தையும் அணுகக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். இவர் எப்பொழுது கொடுப்பார்? இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படித்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல, பொதுவாக ராகு பகவானுக்கு ஏழாடம் மிகவும் திக்பலமாகவும் கேந்திர பலமாக அதியோக ராஜ பலமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனீஸ்வர பகவானுக்கு ராகு பகவானுக்கு ஏழாடம் தான் மிக பெரும் திக்பலம். பொதுவாக ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து அந்த சிம்மராசிக்கு 9 கூடிய செவ்வாய் பகவான் லக்கணத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக இந்த செவ்வாயை ராகும் பார்க்கும் அமைப்பு. பொதுவாகவே செவ்வாய் பகவான் ராகு பகவானும் இணைந்திருந்தாலும் பார்த்துக்கொள்ள சினிமா தொழிலிலும் இவர்களை பெரும் புகழையும் பெரும் பணத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தை கொடுக்கும். பெரும்பாலும் இந்த ஜாதக நீச தொழிலால் பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். ஏனெனில் அம்சாகட்டத்தில் சுக்கிரன் சனி ராகு கடக வீட்டில் உட்கார்ந்திருந்து ராகு திசையும் 18 வருஷம் நடந்தால் இந்த 18 வருஷ காலம் இந்த ஜாதக அசாத்தியமான முறையில் பணம் சம்பாதிப்பவர வெளிநாட்டு கரன்சிகளை அதிகம் சம்பாதிக்கும் மிகப்பெரும் ராஜயோகம் பெற்றவராகவும், வெளிநாட்டுக்கே சென்று செட்டிலாகும் ராஜயோகம் பெற்றவராகவும், அந்நிய நாட்டில் ஆதாயங்களை அதிகம் அடையக்கூடியவராகவும், அந்நிய நாட்டு பொருள்களை வாங்கி விற்கும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராகவும், மிக பெரும் உலக இவ்வளோ சோபங்களும் அதிகம் அனுபவிக்கும் நல்ல தனவந்தராகவும் பெரும் பொருள் வரவு பெற்றவராகவும் ஏன் உலகத்தை ஆட்டி படைக்கும் மிக பெரும் அசாத்தியமான பண வரவுகளை அதிகம் கையாளக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். ஏனெனில் இந்த பெருந்தனத்தை தரக்கூடிய குரு பகவானுடைய சாரம் வாங்கும் பொழுது இந்த ரிஷப லக்கணத்துக்கு எட்டக்கூடிய குரு 12 மறைவது விபரீத ராஜயோகம். அப்போ இந்த ராகு விபரீதமாக எதிர்பாராத வகையில் செயல்பட்டு இந்த ஜாதகரை கட்டுக்கடங்காமல் காளையராகவும் எண்ண முடியாத பெருஞ்சொத்துக்கு அதிபராகவும் அநேகரும் பாராட்டும் மிக பெரும் மன்னவராகவும் வல்லவராகவும் நல்லவராக ஊரே பெற்று உத்தமராகவும் இந்த ராகு தீசிக ஜாதகரை வருவது உண்மை. ஆனால் இந்த காலகட்டங்களில் மிக பெரு தடைகளையும் தாண்டி மிக பெரும் யோகத்தையும் பெற்றிடும் காலம். தைரியத்தையும் இந்த ராகு கொடுப்பார், மிக பெரும் யோகத்தையும் கொடுப்பார். அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இப்படி பெரும்பாலும் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள் மட்டும்தான் இப்படி அமைப்போம். ஏனெனில் இவர்களை ஜாதகத்தை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் அவரோட லக்ன புள்ளி லக்னாதிபதி இணைந்திருக்க வேண்டும். அப்போ விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரும் சிம்ம ராசியில் அமைந்து அவற்றை பெருந்தன குரு பகவானும் பார்த்து இந்த ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசை 18 வருடம் முழுவதும் பெரும்பணத்தை பெற்ற பேரரசராகவும் மகா வல்லமை பெற்றவரும் அசாத்தியமான தனயோகம் பெற்றவரும் ஊரை போற்றும் மிக பெரும் உத்தமராக வந்து மிக பெரும் குறுகிய காலத்தை பெரும் பணத்தை சம்பாதித்து தரமான ராஜயோகத்தை பெற்றிடும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்.